அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தில் உங்கள் சந்திப்ப விரும்புகிறேன். நான் எழுதிய விடுதலை வேந்தர்கள் அந்த இதை அதில் ஒரு ராஜா பற்றி. வாழ்வீரன் வயநாட்டுச் சிங்கம் வீரகேரளவர்மாபழசிராஜா. துப்பாக்கியோ அதிக அளவு துருப்புக்களோ இல்லாமல் 21 வயதிலேயே வயநாட்டின் புரளி மலையிலிருந்து கெரில்லா யுத்த முறைகளால் மைசூர் படையினரையும் ஆங்கிலேயரையும் சிதறடித்தவர் பழசிராஜா. 1000 வீரர்களோடு நாம் போராடவில்லை, பழசிராஜா என்ற ஒரே ஒரு வீரருடன் மட்டுமே நமது போர். இவரின் முடிவே புரட்சியின் முடிவாக இருக்கும் என்று சொன்னவர் மேஜர் ஜெனரல் வெல்லஸ்லி. 17ஆம் நூற்றாண்டில் பழசிராஜா கோட்டயத்தின் மலபாரில் புறநாட்டு ஸ்வரூபத்தைச் சேர்ந்த பன்னிஞ்சரே கோவிலகம் என்ற அரச வம்சத்தில் ஜனவரி 3, 1753 பிறந்தவர். கோட்டயத்து ராஜா எனவும் கேரளசிம்மம் எனவும் அழைக்கப்பட்டார். மலபாரின் மன்னர்கள் கப்பம் கட்டாமையால் ஹைதர் அலியின் படைகள் மலபாரின் மீது படையெடுத்தன. மைசூரின் மன்னர்களின் ஆக்கிரமிப்பை எதிர்த்து 1773 1782 வரை ஹைதர் அலியின் மைசூர் துருப்புக்களுடனும் 1784 முதல் 1793 வரை திப்பு சுல்தானின் துருப்புகளுடனும் யுத்தம் புரிந்தார். 18ஆம் நூற்றாண்டில் துறைமுக தலைநகரான தலைச்சேரி கிழக்கிந்திய கம்பெனியாரின் ஆயுத தொழிற்சாலையாகவும் புரட்சியாளர்களின் ஆயுத பரிமாற்றத்துக்கும் உதவியது. எனவே அதை பிடிக்க விரும்பிய ஹைதர் அலி படையெடுத்தார். பழசிராஜா 2000 நாயர்களை பிரிட்டிஷாருக்கு உதவ அனுப்பியதால் மைசூர் படை பின்வாங்கியது. திப்பு சுல்தானின் அரசாட்சி காலத்தில் ராஜா ரவிவர்மா வருடத்துக்கு 65,000 வரை வரிகொட சம்மதித்து சமாதான உடன்படிக்கையில் கையெழுத்திட்டும் மைசூர் அரசு ஒத்துக்கொள்ளாததால் அநியாய வரி விதிப்பை எதிர்த்து திரும்பவும் போர் உருவானது. 1500 நாயர்களுடன் பழசிராஜா போர் துவங்க ஒரு வழியாக 1793 வயநாட்டை விட்டு மைசூர் படைகள் வெளியேறின. மூன்றாம் ஆங்கில மைசூர் போருக்கு பின் பிரிட்டிஷ் அரசு திப்புவுடன் கைகோர்த்து மக்களால் கட்ட முடியாத அளவுக்கு வரி தீர்வையை அதிகரித்தது. இதனால் சுதந்திரமாக கோட்டயத்தை ஆள விரும்பிய பழசிராஜா இதனால் கோபமுற்றார். மிளகு கொள்முதலிலும் தான் நிர்ணயிக்கும் விலைக்கும் தான் சொல்லும் வியாபாரிடம் மட்டுமே விற்க வேண்டுமெனவும் தன் தந்திரங்களை காட்டியது கண்டு வெறுப்புற்றார். 1795 கோட்டயத்துக்கு ராஜாவாக தாங்கள் விதித்த வரி விதிப்பை ஏற்றுக்கொண்ட பழசிராஜாவின் மாமா வீரவர்மாவை வரி வசூலிக்க 5 வருட குத்தகையை அவருக்கு நீட்டித்தது. இதை நீட்டித்ததால் பொங்கி எழுந்த வயநாட்டு சிங்கம் அநியாய வரி விதிப்பை தடுத்தார்.
2 வருடத்து வரி பாக்கியை வசூல் செய்ய மும்பையிலிருந்து ஆணை வர 1796இல் பழசிராஜாவை கைது செய்யும்படி ஆங்கில அரசு உத்தரவிட்டது. லெப்டினன்ட் ஜேம்ஸ் கோடான் தலைமையில் தலைச்சேரிக்கு அவரை கைது செய்ய வர கொட்டியூரை அடுத்த மன்னாட்டனா என்ற பகுதிக்கு தப்பிச் சென்றார். கெரில்லா போர் முறைகள் மூலம் தப்பித்த பழசிராஜா மலையக பகுதிகளில் தஞ்சமடைந்தார். ஜேம்ஸ் தலைமையிலான படை பழசிராஜாவின் அரண்மனையில் இருந்த செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்துச் சென்றது. பழையம்பிடன் சந்து என்ற இவரது தளபதியும் குறும்பர் நாடு ராஜாவின் கைக்கூலியாகிவிட கோபமுற்ற ராஜா வயநாட்டுக்கும் மலபாருக்கும் உள்ள தொடர்பு வழியை துண்டித்தார். Major Cameron, lieutenant Nugent, lieutenant Mudge, lieutenant Ruderman ஆகியோரை கொன்று குவித்தது ராஜாவின் படை. இவர் திப்புவுடன் சேர்ந்துவிடக்கூடும் என அஞ்சி மும்பையின் commander in chief lieutenant general Stewart மற்றும் கவர்னர் ஜோனாதன் டங்கன் மூலம் 1797இல் கிழக்கிந்திய கம்பெனி சமரச உடன்படிக்கை செய்து கொண்டது. ஆனால் அதன் பின் மேஜர் ஜெனரல் வெல்லஸ்லியின் வஞ்சகச் சூழ்ச்சியில் அகப்படக்கூடாது என்று 1800இல் வயநாட்டிலிருந்து திரும்ப கானகத்துக்கு தப்பியோடினார். பழசிராஜாவுக்கு பக்கபலமாயிருந்த தலக்கால் சந்து, பெருவாயல் நம்பியார், கண்ணவத்து சங்கரன் நம்பியார் மற்றும் அவரது மகனை தூக்கிலிட்டு கொடூரமாக நடந்து கொண்டது ஆங்கில அரசு. தன் நண்பனான கேமரூனை கொன்றதற்கு பழிவாங்க தாமஸ் ஹார்வே பேவர் என்ற சப் கலெக்டரும் ராஜாவுக்கு எதிராக செயலாற்றினார். சிறக்காலில் நடைபெற்ற பெரு யுத்தத்திற்கு பின் பழசிவர்மாவின் தலைக்கு 3000 பகோடா நாணயங்கள் பரிசு என அறிவித்தது ஆங்கில அரசு. 1793இலிருந்து தன் இறப்பு வரையிலான காலகட்டம் வரை அந்நிய ஆட்சிக்கு எதிராக போரிட்டார் பழசிராஜா. 1793இலிருந்து 1797 வரை கோட்டயத்தின் நிர்வாக உரிமைக்காகவும், 1800இலிருந்து 1805 வரை வயநாட்டின் அரசுரிமைக்காகவும் போரிட்டார். அதனால் வீர என்ற அடைமொழி அவர் பேருடன் சேர்ந்தது. நவம்பர் 30, 1805இல் மாவிலதோடு என்ற கேரள கர்நாடகா பார்டரில் உள்ள ஒரு ஊரில் பேபர் தலைமையில் ஆங்கிலேய படைகளால் சுற்றி வளைத்து சுடப்பட்டு வீரமரணமடைந்தார். வாழ்வீச்சில் வல்லவரான கேரளவர்மா பழசிராஜாவின் நினைவாக பழசி குடீரம் என்ற நினைவு மண்டபம் கேரள வயநாட்டின் மணந்தவாடியில் எழுப்பப்பட்டுள்ளது. நன்றி.